அனைவருக்கும் வணக்கம். வலது உள்ளங்கையில் இந்த எந்திரத்தை வரைஞ்சிங்கனாக்கா நிச்சயமாக நீங்கள் விரும்புகிற நபர் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. ஒருதலை பட்சமாக லவ் பண்ணுறவங்க கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. எப்படி அப்ரோச் பண்ணுறது, என்ன பண்ணுறதுன்னு கேட்பாங்க. ஆப்போசிட் சைட்லேருந்து எந்த விதமான ரெஸ்பான்ஸும் இருக்காது. வெறுப்பு, கோபம் இதுதான் மிஞ்சும். இந்த மாதிரியான நபர்களை எப்படி சரி பண்ணுறது? ரொம்ப எளிமையான ஒரு முறை. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே ஏதாவது பிரச்சனைனா கூட இந்த முறையை கையாளலாம். லவ் பண்ணி பிரிஞ்சவங்க கையாளலாம். நீங்கள் விரும்பின நபர் உங்ககிட்ட பழகிட்டு திடீர்னு பிரிஞ்சு போயிட்டாங்கனாக்கா இந்த முறையை கையாளலாம். வீக் டேஸில் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆண்களும் பண்ணலாம், பெண்களும் பண்ணலாம். பெண்கள் எல்லா நாட்களிலும் பண்ணலாம். இதை வந்து நைட்டு தான் பண்ணணும். நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த முறையை நீங்கள் கையாளணும். அதாவது உங்களுடைய இடது உள்ளங்கை, பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, இடது உள்ளங்கை ஃபோட்டோவில் பார்க்குற மாதிரி இடது உள்ளங்கையில் நாங்கள் கொடுத்துருக்கிற எந்திரத்தை பிளாக் கலர் பேனாவால் வரைஞ்சிக்கோங்க. வரையும் போது அவங்கள நினச்சிக்கிட்டே வரைங்க. அவங்கக்கிட்ட என்ன காரியம் ஆகணுமோ அதையும் நினச்சிக்கிட்டே வரையணும். இதில் பேர்கள்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது. வெறும் அவங்கக்கிட்ட உங்களுடைய என்ன என்ன நிறைவேறணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்கக்கிட்ட நிறைவேற வேண்டிய காரியத்தை அவங்களுடைய உருவத்தை நினச்சிக்கிட்டே வரைங்க. ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் தான் ஆகும், அதுக்கு மேலே ஆகாது. மறுநாள் காலையில் நீங்கள் இம்மிடியட்டாக தூங்கிடலாம். நைட்டு பண்ணிவிட்டு நீங்கள் வர இடதுக்கு உள்ளங்கையில் வரைஞ்சிட்டு நீங்கள் இம்மிடியட்டாக தூங்கிடலாம், எதுவுமே பண்ண வேண்டாம். மறுநாள் காலையில் எந்திரிச்சோடனே எப்பவும் போல் ஹேண்ட் வாஷ் பண்ணிவிடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. அன்றைக்கி நைட்டே உங்களுக்கு உங்களுடைய வேலை முடிஞ்சிரும்னு நினச்சிக்கோங்க. அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக தூங்கவே மாட்டாங்க, உங்கள் நினைப்பாக இருப்பாங்க. அந்தளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு வசிய முறை இது. இதை ஃபில் பண்ணுறது எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் பாருங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது நாலு பாக்ஸ் வர மாதிரி வரைஞ்சிக்கோங்க உள்ளங்கையில். ஃபஸ்ட்டு நீங்கள் நிரப்ப வேண்டியது மூன்று ஒன்று ரெண்டு ஒன்பது ரைட் ஹேண்ட் சைடு மேலே. அதுக்கப்புறம் அப்படியே மேலே பாருங்கள் மூன்று இரண்டு ஒன்று ஒன்பது. நான் சொன்ன மாதிரி ரைட்லேருந்து லெஃப்டில் எழுதணும். அதுக்கப்புறம் கீழே ரைட்லேருந்து லெஃப்ட்டு அலி அப்படின்னு எழுதுங்க. இந்த பக்கமும் அலி அப்படின்னு எழுதிட்டு நாங்கள் சொன்ன முறைகளை கையாளுங்க. வெற்றி நிச்சயமாக உறுதியாக உங்களுக்கு கிடைக்கும்.